ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த இனிய குடும்பம் ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களோட Cuteekrish சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அர்ஜுன்.
ஆ மாமா.
என்னப்பா அவந்திகாவை இன்னும் காணோம்?
சொல்லிட்டு தான் மாமா வந்திருக்கேன், வந்துடுறேன்னு சொன்னா.
ஆ சரிப்பா சரிப்பா, ஒன்றும் இல்லை, வெயிட் பண்றோம், பரவாயில்ல.
ஹாய், யாரும் இங்கே தான் இருக்கீங்களா?
வாமா அவந்திகா வா.
மாமா, நீங்க தான் என்ன வர சொன்னீங்களா? என்ன விஷயம் மாமா?
அவந்திகாமா இங்க வா, கிட்ட வா.
ஆ இப்போ சொல்லுங்க மாமா. இந்தாங்க கொடுத்துருங்க.
அவந்திகாமா இது வாங்கிக்கோடா.
என்ன மாமா இது?
இதுல ஒரு 30 சவரன் நகை இருக்குடா. உன்னோட கல்யாணத்துக்காக நான் கொடுக்குற ஒரு சின்ன ப்ரெசன்டேஷன் வச்சுக்கேன்.
மாமா, இதெல்லாம் கொடுத்தாதான் நீங்க மேல பாசமா இருக்கீங்கன்னு நான் நினச்சிப்பேன். நீங்க யோசிக்கிறீங்களா?
அப்படியெல்லாம் யோசிக்கலமா, எனக்குன்னு சில கடமை இருக்குல்ல. என் தங்கச்சி பொண்ணுக்கு நான் கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். அதே மாதிரி உங்க அத்தையும் அதே ஆசை தான் வச்சிருக்கா.
இதெல்லாம் எதுக்கு மாமா? எனக்கு இந்த நகை மேலாம் ஆசையே கிடையாது.
உனக்கு ஆசை இல்லம்மா, எங்களுக்கு உனக்கு கொடுக்கணும்னு ஆசை இருக்குல்ல.
ஆமா அவந்திகா, நாங்கள் ஆசை ஆசையாக கொடுக்குறோம்ல, வாங்கிக்கோமா.
எதுக்கு மாமா இதெல்லாம்?
அர்ஜுன், அண்ணன் முறையில நீ செஞ்சுட்ட, மாமா முறைக்கு நான் செய்ய வேணாவா? இதெல்லாம் நீ கேட்க கூடாது சொல்லிட்டேன்.
ஆமா அர்ஜுன், இது எங்களோட gift. இதை பற்றி நீ எதுவும் கேட்கக்கூடாது சொல்லிட்டேன்.
சரி சரி அத்தை, உங்க விருப்பம்.
அவந்திகா இந்தம்மா வாங்கிக்கோ.
மாமா.
புடிமா அவந்திகா வாங்கிக்கோ, மாமா கொடுத்தா வாங்க மாட்டியா?
ஓகே மாமா, நீங்கள் சொன்னா என்ன கேட்கவா போறீங்க? கொடுங்க மாமா. அண்ணா இதை இங்கே வைக்க.
ஆ சரிம்மா.
ரொம்ப ரொம்ப thanks மாமா, இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை.
ஹலோ மேடம், அதோட முடியல, கொஞ்சம் இந்த பக்கம் வரீங்களா?
சொல்லுங்க அழகு மாமா.
அனிதா.
ஆ சொல்லுங்க.
இந்தா இது உன் கையால கொடுத்துரு.
ஏங்க நீங்களே கொடுங்களாங்க.
குடுமா.
ஆ சரிங்க.
கொடுத்துருமா.
அவந்திகா இந்தாம்மா எங்களோட gift இது. அவந்திகா எதுக்கு இதெல்லாம்? இங்க பாரு அவந்திகா, நீ எங்க வீட்டு பொண்ணு, எங்க வீட்டு சார்பா என்னெல்லாம் செய்யணுமோ அது எல்லாமே நாங்கள் செஞ்சு தான் அனுப்புவோம், வாங்கிக்கோ. என்ன அனிதாக்கா இதெல்லாம்? அப்போ மாமா கொடுத்தா மட்டும் தான் வாங்கிப்பியா? நாங்களா கொடுத்தா வாங்கிக்க மாட்டியோ? அனிதாக்கா அப்படியெல்லாம் இல்லை, கொடுங்க. இந்தாம்மா. அம்மா இதையும் வச்சுக்கோங்க.
ஆ சரிம்மா.
சரி அவந்திகா, வெளியில கொஞ்சம் வேலை இருக்கு, நான் போய் பாக்குறேன்.
ஆ ஓகே மாமா.
வெளியே கொஞ்சம் டெக்கரேஷன் ஒர்க்கெல்லாம் இருக்கு, அதெல்லாம் முடிச்சுட்டு வந்துடுறேன்னா.
ஆ சரிங்க, நீங்கள் போங்க, நான் பார்த்துக்கிறேன்.
ஹலோ மேடம், வாங்க இங்க.
கிரிஷ் மாமா, நீங்களும் எனக்கு கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கீங்களா?
ஆமாம், இப்போ நானும் ஆஃபீஸ் போகிறேன், சம்பாதிக்கிறேன். நான் உனக்கு gift தரலனா எப்படி?
வாவ் மாமா, ரொம்ப அழகா இருக்கு மாமா.
உனக்கு பிடிச்சிருக்கா அவந்திகா?
நீங்கள் எல்லாரும் என்ன கிஃப்ட் கொடுத்தாலும் எனக்கு ரொம்ப பிடிக்கும் மாமா. ஆனால் நீங்கள் ப்ரெசென்ட் பண்ணது எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல்.
புடி அவந்திகா, வாங்கிக்கோ.
Thank you மாமா, thank you so much. அம்மா இதே வச்சுக்கோங்க.
ஆ ஓகே அவந்திகாமா.
அவந்திகா, இந்தா வாங்கிக்கோ. ஹே சஞ்சனா, நீயுமா? ஆமாம் அவந்திகா, அவங்கள மாதிரி பெரிய சைஸ் கிஃப்டெல்லாம் எனக்கு கொடுக்க தெரியாது. அப்பா எனக்கு கொடுத்த பாக்கெட் மணியில் சேர்த்து வச்சு உனக்காக நான் வாங்கின கிஃப்ட்டு. இங்கே பாரு சஞ்சனா, கிஃப்ட்டு பெருசு சின்னது அதெல்லாம் எனக்கு வேணாம். அந்த கிஃப்ட்டை எனக்காக கொடுக்கணும்னு நினச்சிருக்க பார்த்தியா, அதில் தான் நீ மேலே நின்றுட்ட. இதுக்கு முன்னாடிலாம் உன்னை எனக்கு பிடிக்காது அவந்திகா, நான் உன்னை திட்டிகிட்டே இருப்பேன். ஆனால் இப்போல்லாம் நீ ரொம்ப நல்லா நடந்துக்கிற, எங்ககிட்டலாம் ரொம்ப பாசமாக இருக்க, ரொம்ப அன்பாக இருக்க. இப்போ நீ கல்யாணம் பண்ணிட்டு இந்த வீட்டை விட்டு பிரிஞ்சு போகிறத நினச்சாதான் எனக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. அவந்திகா, கல்யாணத்துக்கு அப்புறம் அடிக்கடி வீட்டுக்கு வா, சரியா? ஆ ஓகே சஞ்சனா, கண்டிப்பாக வரேன். இந்த அவந்திகா, gift வாங்கிக்கோ. Thank you Sanjana. அம்மா இதே வச்சுக்கோங்க.
என்ன அவந்திகா, ஹாப்பியாக இருக்கியா?
ரொம்ப ஹாப்பியாக இருக்கு மாமா. நீங்கள் எல்லாரும் என் மேலே எவ்வளோ பாசம் வச்சுருக்கீங்கன்னு இப்போ தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
சஞ்சனா, அவினாஷ் அண்ணாவும் உனக்கு ஒரு gift வாங்கி வச்சிருக்காங்க. அவங்க கொஞ்சம் பிஸியாக இருக்கிறதுனால உன்கிட்ட கொடுக்க முடியல. அப்புறமா ரூமுக்கு போய் வாங்கிக்கோ.
ஆ ஓகே கிருஷ்ண மாமா, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் எல்லாருமே என் மேலே எவ்வளோ பாசம் வச்சுருக்கீங்க. உங்கள் எல்லாரோட கிஃப்ட்டும் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. அதுலேயும் எனக்கு சஞ்சனாவோட கிஃப்ட்டு தான் ரொம்ப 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 பிடிச்சிருக்கு. அவந்திகா, என்னோட gift தான் இருக்கிறதுலே சின்ன gift, அது போய் பிடிச்சிருக்குன்னு சொல்கிறேன். இந்த வயசுல உன்னோட பாக்கெட் மணி சேவ் பண்ணி எனக்கு gift வாங்கி கொடுக்கணும்னு நினச்சல, அந்த மனசை தான் நான் சொன்னேன். உன் கிஃப்ட்டை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு. Thank you Avantika. It's okay Sanjana, நான் தான் உங்க எல்லாருக்கும் thanks சொல்லணும்.
நீங்க எல்லாரும் அவந்திகா மேல எவ்வளோ பாசம் வச்சிருக்கீங்க, இதை நினைச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஹாய் ஹாய் அச்சு. நம்ம கொஞ்ச நேரம் சந்தோஷமா இருந்தா அந்த கடவுளுக்கே பிடிக்கல போல இருக்கு. இந்த நேரம் பார்த்து இவ்வளோ யார் வர சொன்னது? அவ வந்த உடனே எல்லா கூட்டமும் அவ பின்னாலே போயிடுச்சு. ச்சே. நல்லா இருக்கியா அச்சு? ஆ நல்லா இருக்கேன் ஆண்டி. அப்பா அம்மாலாம் வரலையா? ஆ இனிமே தான் வருவாங்க ஆண்டி. வாமா வா, உள்ள வா.
ஐயோ சாரி கிரிஷ்.
எதுக்கு சாரி?
தெரியாம வந்து இடிச்சிட்டேன்.
நான் தெரிஞ்சே தான் வந்து இடிச்சேன்.
என்ன?
சும்மா சொன்னேன். சரி, எங்கே போற?
நலங்கு வைக்கணும்னு குங்குமத்தட்டை எடுத்துட்டு வர சொன்னாங்க ஆண்டி, அதான் எடுத்துட்டு போயிட்டு இருக்கேன்.
ஓ சரி, எடுத்துட்டு போய் கொடுத்துட்டு வா.
நீங்க வழி விடுங்க, அப்பதானே என்னால் கொடுக்க முடியும்.
சரி, போய் கொடுத்துட்டு வா. உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
என்ன விஷயம்?
போய் பிளேட்டை கொடுத்துட்டு வா, சொல்கிறேன்.
ஃபர்ஸ்ட் என்ன விஷயம்னு சொல்லு கிரிஷ்.
இங்கே வா.
என்ன?
இந்த தட்டை முதல்ல கொடு.
ஏய் கிரிஷ், இதெல்லாம் எதுக்கு வாங்குறீங்க?
இரு சொல்கிறேன்.
என்ன ஆச்சு கிரிஷ், ஏன் இப்படிலாம் பண்றீங்க?
ஆ மேடம், 1 வீக்கா எங்கே போனீங்க?
அது பாட்டி வீட்டுக்கு போயிருந்தேன்.
ஃபோன் பண்ணா ஏன் எடுக்கல?
ஃபோனை சைலண்ட்ல போட்டிருந்தேன்.
ஓ, ஒரு வாரமாக ஃபோனு சைலண்டில் தான் போட்டு இருந்தீங்களோ?
இதை கேட்க தான் கூப்பிட்டீங்களா? நான் போறேன்.
ஏய் அச்சு.
கிரிஷ் கையை விடுங்க, யாராச்சும் பார்க்க போறாங்க.
ஏய் அச்சு.
ஏ லூசு, என்ன பண்ற?
சரியா ஃபோன் பேச மாட்ற, என்கிட்டயும் பேச மாட்ற, என்னதான் நினச்சிட்டு இருக்க நீ?
ஏய் யாராச்சும் பார்க்க போறாங்க, கையை விடு.
பார்த்தா பார்த்துட்டு போகிறாங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல நீ என் பொண்டாட்டி ஆக போற.
அதுக்கு?
யார் பார்த்தாலும் எனக்கு கவலை இல்லை.
ஓ சாருக்கு அவ்வளோ தைரியம் வந்துருச்சோ?
ஆமாம் ஆமாம்.
அட பாவிங்களா, எல்லாரும் இருக்கும் போதே இந்த கூத்தா? ஆ ரெண்டு பேருக்குமே கொஞ்சம் கூட வைக்காம இல்லாம எப்படி நினைச்சிருக்காங்க இவங்க. என் தலை எழுத்து இதெல்லாம் பார்க்கணும்னு என் தலையில எழுதி வச்சிருக்கு. ச்சே. சார், அச்சு மேடம், கிரிஷ் யாரோ நம்மளை கூப்பிடுறாங்க.
அதெல்லாம் யாரும் கூப்பிடல, அதெல்லாம் உன் பிரம்ம.
மேடம் மேடம். சூச்சோ நல்லா மாட்டணும்.
ஐஷோக்கா, அண்ணி.
ஓ இப்பதான் நாங்க இங்க நிக்கிறது தெரியுதோ?
ஐஷோக்கா.
என்னடா தம்பி இவ்வளோ நேரம் ரொமான்ஸ் பண்ணிட்டு இருந்தியா, அப்பெல்லாம் நாங்க கூப்பிட்டது கேட்கலையோ? இப்பதான் ஐஷோக்கா நிக்கிறத பாக்குறியோ?
ஐயோ ஐஷோக்கா, நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. அச்சு கால் ஸ்லிப்பாகி விழப்போனா அதான் நான் தாங்கி பிடிச்சேன், வேற ஒன்றும் இல்லை.
ஓ அவ விழ போனா நீ தாங்கி பிடிச்ச அப்படித்தானே?
ஆமாம் ஐஷோக்கா.
அது எப்படி அச்சு மட்டும் மிஸ் ஆவா, அந்த தட்டு மட்டும் ஓடி போய் சோஃபால உட்காந்துக்குமோ சேஃபா?
ஐயோ அந்த தட்டு மறந்துட்டுமே நம்ம. என்ன பண்ணுறது, எப்படியோ சமாளிப்போம். அது ஒன்றும் இல்லை ஐஷோக்கா, அச்சு ஸ்லிப்பாகி விழப்போனாலா நான் ஃபஸ்ட்டு அந்த தட்டை காப்பாற்றி சோஃபா மேலே சேஃபாக வச்சுட்டு அதுக்கப்புறம் அச்சுவை பிடிச்சேன்.
என்ன ஒரு ரியாக்ஷனும் இல்லாமல் நிற்கிறாங்க? ஒரு வேளை நம்ம சொன்னதை நம்பலையோ? இன்னும் நம்புற மாதிரி சொல்லணுமோ? அது வந்து ஐஷோக்கா.
போதும் சாமி போதும், இதுக்கு மேலே எந்த விளக்கமும் தேவையில்ல. சார் கொஞ்சம் இங்கேருந்து கிளம்புறீங்களா? எங்களுக்கு வேலை இருக்கு.
ஆ சரிக்கா. அச்சு வா போலாம்.
ஹலோ பிரதர், நான் போக சொன்னது உன்னை மட்டும்தான்.
<laughs> சாரிக்கா, ஒரு ஆர்வ கோளாறுல பிடிச்சிட்டேன்.
ஆ புடிப்ப புடிப்ப, ஆர்வ கோளாறுல புடிப்ப. மரியாதையே இங்கிருந்து கிளம்பு. அட பாவி, சொன்னதும் இப்படி விட்டுட்டு ஓடிட்டியே. ஐயோ, இன்னும் நம்மள என்னெல்லாம் கேள்வி கேட்க போறாங்களோ. பேசாம இந்த இடத்துல இருந்து எஸ் ஆயிடுவோம், அதான் நம்மளுக்கு நல்லது. ஹலோ மேடம், கொஞ்சம் நில்லுங்க. அனிதாக்கா, நீ என்னவோ அவனுக்கு பின்னாடியே போற. ஐயோ அப்படிலாம் இல்லக்கா. போ போய் அந்த தட்டை எடுத்துட்டு வா. ஆ சரிக்கா. அவங்க நலங்கு வைக்க சந்தனம் எல்லாம் தேடிட்டு இருக்காங்க. இங்க பார்த்தா இவங்களுக்கு ரொமான்ஸ். அக்கா, நீங்க நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் நடக்கலக்கா. உன்னை தட்டை எடுத்துட்டு போன்னு தான் சொன்னேன். என்னாச்சு இன்னைக்கு உங்களுக்கு? நம்மள இந்த மிரட்டு மிரட்டுறாங்க. அதுக்கு தான் அந்த லூசு கிட்ட அப்பயே சொன்னேன். கேட்டா நான் என் பேச்ச மென்டல். அங்க என்ன புலம்பிட்டே போற? அதெல்லாம் ஒன்றும் இல்லக்கா. அண்ணி ரெண்டு பேரும் நல்லா பயந்துட்டாங்க. ஆமா இஷு, செம்மையா பயந்துட்டாங்க. சரி, அவ எதுக்கு அப்படி நிக்கிறா? அவந்திகா வா போலாம், டைம் ஆகுது, ட்ரெஸ் மாத்திட்டு வரணும்ல. ஆ ஓகே அம்மி, போலாம். ச்சே, இதெல்லாம் என் கண்ணால பார்க்கணும், என் தலையில எழுதி இருக்க போல. இந்த கிருஷ்ணா மட்டும் எதுக்கு இப்படிலாம் நடந்துக்கிறாங்க? எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. மாமாவும் அப்படி தான் இருக்காங்க, அவங்க ஃபேமிலியும் அப்படி தான் இருக்கு. அவளை பார்த்த உடனே இங்கெல்லாம் ஓடி போய் நிற்கிறாங்க அவங்க கிட்ட. ச்சே, அப்படி என்ன அவ உலகத்துல இல்லாத பேர் அழகியா? அவளை பார்க்க பார்க்க அவளை அப்படி கொன்று போட்டுடலாமான்னு எனக்கு கோவமா வருது. இதுல வேற மாமாவை கை பிடிச்சிட்டு நிற்கிறா. ச்சே, நம்ம பார்த்ததை நினச்சி பார்க்கறதுக்கு கூட ரொம்ப கேவலமா இருக்கு. அடுத்தவ புருஷன் கூட இப்படிலாம் நிற்கிறது எப்படிதான் இவளுங்களுக்கெல்லாம் மனசு வருதோ தெரியல. இன்னும் 3 நாள் கிருஷ்ணாமா என்னோட ஹஸ்பண்ட் ஆக போறாங்க. இதெல்லாம் இப்படி பண்ணலாமா? கொஞ்சம் கூட அறிவே இல்லை இந்த மாமாக்கும். இவங்களெல்லாம் என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. இந்த ஃபோன் வேற யார் தான் அதுன்னு தெரியல. ஹலோ
ஹலோ அவந்திகா, நான் தான் கீர்த்தனா பேசுகிறேன்.
ஆ சொல்லு கீர்த்தனா.
என்ன அவந்திகா, நான் இவ்வளோ நேரம் ஃபோன் பண்ணிகிட்டே இருக்கேன், ஃபோனே எடுக்க மாட்டேற?
இல்லை கீர்த்தனா, நான் என்னோட மொபைலை வைப்ரேட்டில் போட்டுட்டு இருந்தேன்னா கொஞ்சம் வேலை இருந்தது, அதான் வெளியில இருந்தேன். இப்போதான் உள்ளே வந்தேன், ஃபோன் வந்தது பார்த்தேன்.
ஓ அப்படியா, சரி சரி. என்ன அவந்திகா வாய்ஸ்லாம் ஒரு மாதிரி இருக்கு, கோவமாவா இருக்க?
ஆமாம், அதை ஏன் கேட்குற? இங்கே ஒரு கன்றாவியான காட்சி.
என்ன சொல்கிற?
இந்த கிருஷ் மாமாவும் அச்சுவும் ரொமான்ஸ் பண்ணிட்டு நின்றுட்டு இருக்காங்க.
அதை பார்த்ததும் என் வயிறெல்லாம் அப்படியே பத்தி எரியுது கீர்த்தனா.
இங்கே பாரு அவந்திகா, நான் உன் கல்யாணத்தை நிறுத்துறதுக்கான எல்லா ஏற்பாடையும் பண்ணிகிட்டே தான் இருக்கேன். இது வரைக்கும் நம்ம பிளான் படி எல்லாமே கரெக்டாக தான் போயிட்டுருக்கு. மாப்பிள்ளைக்கு ஆக்சிடென்ட் பண்ணது, மாப்பிள்ளையோட மாமா காலை உடைச்சது, அவங்களோட ஃபேக்ட்ரியை கொளுத்துனது எல்லாமே கரெக்டாக தான் பண்ணிகிட்ருக்கோம். இதெல்லாம் நடக்க நடக்க மாப்பிள்ளையோட அக்காவுக்கு உன் மேலே வெறுப்பு தான் வருது. எங்களுக்கு நியூஸ் வந்தது. கண்டிப்பாக அவங்க இந்த கல்யாணத்தை நிறுத்திடுவாங்க, நீ கவலையே படாத.
அந்த நம்பிக்கையில மட்டும்தான் கீர்த்தனா நான் இன்னும் வாழ்ந்துட்டு இருக்கேன். எனக்கு இங்கே நடக்கிறதெல்லாம் கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. எப்பதான் இந்த பிரச்சனை ஒழியுமோன்னு இருக்கு. இந்த அச்சுவை எப்படியாச்சும் ஒழிச்சு கட்டலாம்னு நினச்சா அவ போவே மாட்டேங்கிறா. வீடு வரைக்கும் தேடி வந்துட்டா. இதுக்கு ஒரே வழி நம்ம கிருஷ்ணமாவை கல்யாணம் பண்ணுறது தான்.
கண்டிப்பாக நடக்கும். இந்த கீர்த்தனா இருக்க வரைக்கும் எதுவும் ஃபெயிலியர் ஆகாது. உனக்கு கிறிஷ் கூட நான் கல்யாணம் பண்ணி வைப்பேன். ஒன்றும் கவலைப்படாத, நான் இருக்கேன், எங்கள் மம்மி இருக்காங்க. அது வரைக்கும் தயவு செஞ்சு கோவப்படாத. நீ கோவப்பட்டேன்னு அவங்களுக்கு தெரிஞ்சாலே நம்ம பிளான் எல்லாமே சொதப்பிடும். உன் மேலே ஒரு துளி சந்தேகம் வராமல் பார்த்துக்கோ அவந்திகா. அங்கே என்ன நடந்தாலும் சரி, தயவு செஞ்சு கோவப்படுறாத.
ஆ ஓகே கீர்த்தனா, பரவாயில்ல, நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். வேற என்ன பண்ணுறது? கல்யாணம் நடக்கிற வரைக்கும் இதுதான் என் தலையெழுத்துன்னு ஆயிடுச்சு.
நீ ஒன்றும் கவலைப்படாத அவந்திகா. நீ ஒவ்வொரு மூமெண்ட்டும் கஷ்டப்பட பட நீ லைஃப்பில் பின்னாடி சந்தோஷமாக இருப்ப. அதை மட்டும் யோசிச்சுக்கோ, ஓகேவா? தயவு செஞ்சு கோவப்படாத, பிளான் சொதப்பிடும். திருப்பி திருப்பி சொல்கிறேன், என்ன நடந்தாலும் காமா இரு.
ஆ ஓகே கீர்த்தனா, நான் கோவப்படல.
ஓகே அவந்திகா, கொஞ்சம் சேஃபாக இரு. நான் எப்படியாச்சும் கல்யாணத்தை நிறுத்திடுவேன். அது வரைக்கும் யாருக்கும் சந்தேகம் வராமல் நீ தான் பார்த்துக்கணும், ஓகே?
ஆ ஓகே கீர்த்தனா, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன்.
சரி, வச்சுட்டுமா? பாய். வேறு எதனா ப்ராப்ளமாக இருந்தால் உடனே எனக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணு.
ஆ ஓகே கீர்த்தனா, பாய். ஏதோ கீர்த்தனா சொல்லவும் நான் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி தான் ஆகணும் என் கோவத்தை. இன்னும் 3 நாள் தானே, அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கணும். வேற என்ன பண்ணுறது? கீர்த்தனாவும் ரிஸ்க் எடுத்து நம்மளுக்காக நிறைய விஷயம் பண்ணிட்டு தான் இருக்கா. அவசரப்பட்டு நம்ம கோவப்பட்டு எல்லாத்தையும் உடச்சிடக்கூடாது. அச்சு, இன்னும் 3 டேஸ் தான், அப்புறம் இருக்கு உனக்கு. இந்த அவந்திகா யாருன்றதை நீ தெரிஞ்சுப்ப.